மக்கள்கிட்டேருந்து ரசிகர்கள்ட்டேருந்து விலகி போகிற ஒரு கலைஞனால் இங்கே நீண்ட காலம் சர்வைவ் பண்ண முடியாது. ஏற்கனவே அதற்கு பல உதாரணங்கள் இருக்குது. ஆனால் அஜித் வந்து எவ்வளவு தான் விலகி போனாலும் அப்படியே இந்த பூமிக்கு நிலாவுக்குமான ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து இருந்துகிட்டே இருக்குது ரசிகர்களுக்கு அஜித் மீது. அவரும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அது தொடர்பாக பல வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம், பல பேர் நம்மளை திட்டி தீர்த்துருக்காங்க, அதெல்லாம் வேறு. ஆனால் நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இப்படி வெறி பிடித்த ரசிகர்களை அஜித் வந்து கண்டுக்காமலே போகிறாரே, இது சரியா அப்படிங்கிறது தான் நாம் ஒவ்வொரு முறையும் எழுப்புகிற கேள்வியாக இருந்துச்சு. அந்த ஆதங்கத்தை நம்ம சொல்ல சொல்ல இங்கே பல பேருக்கு நம்ம மீது ஒரு ஆத்திரமும் வந்துச்சு. ஆனால் அஜித் வந்து நிச்சயமாக ஒரு காலத்தில் இந்த ரசிகர்களை நோக்கி வருவார் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவரே பேட்டி கொடுப்பார், அந்த காலமெல்லாம் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து ஒரு ஆங்கில ஊடகங்களுக்கெல்லாம் பேட்டி கொடுக்க ஆரம்பித்தார். இப்போது தன்னுடைய 33வது வருட நிறைவை வந்து கொண்டாடும் விதத்தில் அவர் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. கொண்டாட்டம் ரசிகர்களுக்கு தான். நிச்சயமாக வந்து இப்படி ஒரு அறிக்கையை அஜித்திட்டேருந்து அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாருங்கள் அப்படின்னு ஒரு இன்ப அதிர்ச்சியை ரசிகர்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதில் நிறைய அஜித் வந்து தன் மனசில் பட்டதெல்லாம் எழுதியிருக்கிறார். ஆக்சுவலாக ஒரு 2 பக்க அறிக்கை இது. மேக்சிமம் ஒரு 10 வரி 15 வரியில் அவர் என்ன சொல்ல நினச்சாரோ அதெல்லாம் சொல்கிறது தான் அவருடைய வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 பக்கத்துக்கு அவருடைய எண்ண ஓட்டங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு. விளையாட்டில் ரத்த காயமெல்லாம் பட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதை கேட்கும்போதே அவருடைய ரசிகர்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்னா அவர் உடம்புல ஒரு குண்டூசி போட்டால் கூட உயிரையே கொடுக்கறதுக்கு ஒரு லட்சக்கணக்கான ரசிகர் கூட்டம் இங்கே இருக்கும் பொழுது, நான் விளையாட்டில் பலமுறை ரத்தம்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னால் அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க. அதை வந்து ரொம்ப வெளிப்படையாக அவர் சொல்கிறாரு. அதாவது சாதிப்பதற்கு வயது ஒரு தடையாக இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி மோட்டார் ரேஸில் வர்றேன், இது வந்து பலருக்கு உத்வேகமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்லாம் பல விஷயங்களை சொல்கிறாரு. இந்த 33 வருட சினிமா வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை பார்த்துட்டேன், நிறைய தோல்விகளையும் பார்த்துட்டேன், அப்பெல்லாம் என் கூட நின்னது நீங்கள் தான் அப்படின்னு ரசிகர்களை சொல்கிறாரு. உங்களை ஒருபோதும் நான் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்ள மாட்டேன்னு அவர் சொன்னது தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கு. அவர் யாரை சொன்னார் அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வியாக எழுப்பி பல மெயின் ஸ்ட்ரீமில் இது பற்றி விவாதங்கள் போயிட்டுருக்கு. வேற யாரை சொல்ல போகிறாரு? இன்றைக்கி ரசிகர்களை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்துகிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரசிகர் கூட்டத்தை நம்பி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற vijay தான். வேறு அதில் வேற என்ன இருக்குது? ஸ்ட்ரைட்டான பதில் அதுதானே. நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பார்வையாக இருக்கலாம். பட் அது சரியா அப்படின்னா, ஒரு விதத்தில் சரியில்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த அறிக்கையை நான் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காகலாம் நான் இங்கே வரல. அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, அந்த கருத்து வந்து நியாயமானது தான். ஏன்னா எப்போவுமே தன்னுடைய ரசிகர்களை தியேட்டருக்கு வரீங்களா, விசில் அடிக்கிறீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, அப்படியே போய் வீட்டு வேலையை பாருங்கள், அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய மனசு வேணும். அது அஜித்திட்ட இருக்குது, அதை வந்து கட்டாயமாக நம்ம பாராட்டணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வகையில் அது மியூச்சுவல் பெனிஃபிட்டாக மாறலையாங்கிற கேள்வி எனக்கு வருது. இப்போது ரஜினி ரசிகர்கள் வந்து பல பேர் தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்தான். இந்த எப்படி வந்து மூட்டைப்பூச்சி அப்படியே சைலண்ட்டாக உட்காந்து ரத்தத்தை உரியுமோ அந்த மாதிரி வந்து இங்கு பல நடிகர்கள், நான் ஒரு உதாரணத்துக்கு ரஜினியை சொல்கிறேனே தவிர காலகாலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் இந்த ரசிகர்களை பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து நற்பணி மன்றங்கள்ங்கிற பேரில் பல இடங்களில் தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் சூர்யா ரசிகர்கள் வந்து பல இடங்களில் ரத்த தானம் பண்ணாங்க, அன்னதானம் பண்ணாங்க. அவங்க அப்பா வந்து சிவகுமார் ரசிகர் மன்ற தலைவரை கூப்பிட்டு, எப்பா அவங்களுக்கெல்லாம் வந்து காசை திருப்பி கொடுத்துருங்கப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனும் வாழ்ந்துட்டு இருக்கான், அவன் இந்த வேலையை செய்கிறான்னா அவனுக்கான காசை கொடுத்துருங்கப்பான்னு அவர் சொல்கிறாரு. அதை அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கலங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் பல ஊர்களில் அவன் வந்து வேலைக்கு போயிட்டு அதில் வர்ற காசை கொஞ்சமாக வந்து ரசிகர் மன்றத்துக்கு கொடுத்து இந்த மாதிரி பல பேர் கொடுத்து அதை வச்சு ஒரு நோட்டு புத்தகம் கொடுக்கறது, ஒரு ரத்த தானம் பண்ணுறது, ஒரு உணவு வழங்குறது, இது எல்லாமே வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு மருத்துவ சேவை, கல்வி சேவையெல்லாம் அவங்க அவங்களால் முடிந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தலைமையிலேருந்து அவங்களுக்கு போய் சேருதான்னா இல்லை. என்ன ஒரு அற்ப சந்தோஷம் அப்படின்னா, அவர் என்னைக்காவது ஃபோன் பண்ணுவார், அவருடைய ஹீரோ வந்து என்னைக்காவது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேள்விப்பட்டால் ரொம்ப மகிழ்ச்சி, தொடர்ந்து என் கூட இருங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார்ல, அந்த வார்த்தைக்காக அவங்க தவம் கிடப்பாங்க. அது பல வருஷங்கள் கழித்து நடக்கும், நாளைக்கே நடக்கும், அல்லது நடக்காமலே கூட போகும். ஆனாலும் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே இருப்போம் அப்படின்னு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து ஒரு நடிகனுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிற இந்த ரசிகர்களும் வளரணும்னு நினைக்கிறது ஒரு பக்குவம் தானே. இப்போ அதுதானே இங்கே நடந்துகிட்டு இருக்கு. vijay விஷயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, ரஜினி செய்யாத ஒன்றை vijay செய்கிறார். என்னென்னா, தன்னை நம்பி பல வருடங்களாக செலவு பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு கூட்டத்தை நீ கூப்பிட்டு, நீ பலன் அடைஞ்சுக்கோ, நீ இந்த இடத்துல வட்ட செயலாளர், நீ மாவட்ட செயலாளர், நீ வந்து அந்த பொறுப்பு இந்த பொறுப்புன்னு கொடுக்கும் பொழுது, ஒருவேளை நாளைக்கு ஜெயிச்சு வந்துடுறாருன்னு வைங்களேன், அதுக்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. அரசியல் வழியாக நம்ம அதை பார்த்தோம்னா இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் அவருடைய கூட்டணிக்கு போவாங்கன்னு நினைக்கிற எல்லா கட்சிகளையுமே திமுக கபலீகரம் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ கடந்த ஒரு வாரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள், இப்போ ஓ பன்னீர்செல்வம், பிரேமலதா விஜயகாந்த், வைகோ, அப்புறம் இவங்க மாதிரி ராமதாஸ், பாமக நிறுவனர் ராமதாஸ், இவர் எல்லாருமே போய் தொடர்ந்து முதல்வரை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே நடக்கிற பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தப்பித்தவறி கூட நீங்கள் vijay பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, vijay விரிக்கிற வலையில் இவங்க யாருமே விழ போகிறதில்ல. இப்போ தனித்து நின்று தான் இந்த தேர்தலை அவர் சந்திப்பாருங்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு அரசியலில் எடுபடும்னு நமக்கு தெரியல. இப்போ அவர் வரும்போது இருந்த ஒரு வீரியம் இன்றைக்கி அதே அளவுக்கு இருக்கா, அல்லது அவருடைய சுற்றுப்பயணங்கள் மாநாடுகள் இதெல்லாம் மாற்றுமா அப்படின்லாம் நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏதோ ஒரு வகையில் என்னை நம்பி வந்த ரசிகனை நான் நட்டாத்தில் விட்டுற மாட்டேன்னு நினைக்கிறதும் ஒரு பண்பு தானே. இப்போ அஜித் கருத்தும் சரிதான், vijay கருத்தும் சரிதான். இதை வந்து நம்ம அனலைஸ் பண்ண போனோம்னா இது எது சரி எது தப்புங்கிற பெரிய குழப்பத்தில் மாட்டிப்போம். அதனால் இதுவும் சரி அதுவும் சரிங்கிற இடத்தோடு நம்ம கடந்து அடுத்த இடத்துக்கு போயிடுறது தான் சரியாக இருக்கும். அப்போ அந்த ஃபோட்டோ ஒன்று கூடவே வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஆதிக்க ரவிச்சந்திரன் இருக்கிறாரு, முருகதாஸ் இருக்கிறாரு, சிறுத்தை சிவா இருக்கார், அஜித்தும் சுரேஷ் சந்திராவும் அதில் நிற்கிறாங்க, Anirudh இருக்கிறாரு. இந்த சந்திப்பு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா Anirudh தினுடைய ஸ்டுடியோவில் நடந்திருக்கு. ஏன்னா முருகதாஸும் அஜித்தும் வந்து பெரும்பாலும் அவ்வளோ தூரம் டச் இல்லை. முருகதாஸ் வந்து நடுவில் அஜித்தை பார்த்து கதை சொல்லணும்னா எவ்வளோ முயற்சி பண்ணப்போ கூட அது நடக்கலை. என்ன காரணம்னா அஜித்துக்கு வந்து முருகதாஸ் மேலே ஒரு பெரும் கோபம் இருக்குது. ஆக்சுவலாக கஜினி படத்தை வந்து முருகதாஸ் ஸ்டார்ட் பண்ணார். ஒரு வாரம் ஷூட்டிங் போச்சு. அந்த ஒரு வாரத்தில் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் அஜித்துக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. அப்போ அஜித் கூப்பிட்டு முருகதாஸை, நீ வெயிட் பண்ணு, நான் ஒரு நல்ல தயாரிப்பாளர் சொல்கிறேன், நம்ம இந்த கஜினி படத்தை வேற ஒருத்தர் வச்சு எடுப்போம்னு சொல்லும் பொழுது முருகதாஸ் அப்படியே ப்ரொடியூசர் பக்கம் போயிட்டார். இப்போ அதில் வந்து அஜித்துக்கு ஒரு பெரிய வருத்தம். அப்படியே அவர் கிளம்பி சூர்யாவிட்ட கதை சொல்லி அப்புறம் வேற ஒரு தயாரிப்பாளர் தான் அந்த படத்தை தயாரித்தார், சேலம் சந்திரசேகர்னு ஒருத்தர். இந்த கோபத்தில் வந்து இனிமேல் முருகதாசை நம்ம பக்கத்துலேயே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற கடுப்புலெல்லாம் அஜித் இருந்தார். ஆனால் இந்த Anirudh ஸ்டுடியோவுக்கு ஏன் அஜித் வந்தார் அப்படின்னா, அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் உருவாக்குற படத்தில் Anirudh தான் மியூசிக் டைரக்டர். அப்போ அந்த அட்வான்ஸை இன்றைக்கி ஆடி பெருக்குங்கிறதுனால அட்வான்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே தான் வந்து முருகதாஸ் தன்னுடைய Madharaasi பட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தார். முருகதாஸும் சிறுத்தை சிவாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அவர் வந்து அங்கே வந்து முருகதாஸ் சந்திக்க வந்தாரா அல்லது அந்த படத்தில் ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்னு வந்தாரான்னு தெரியல. அங்கே சிறுத்தை சிவாவும் இருக்க அந்த ஃபோட்டோ வந்து இன்றைக்கி வெளியில் வந்து பல்வேறு யூகங்களை அடுத்தடுத்து இங்கே உருவாக்கிட்டே இருக்குது. அதில் ஒரு யூகம்தான் முருகதாஸ் அஜித்துக்கு படம் பண்ணுவாரா அப்படிங்கிறது. சினிமாவை பொறுத்தளவுக்கு நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. இப்போ ஓபிஎஸ் சொல்கிற மாதிரி தான் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. அப்போ இந்த கூட்டணி மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம இப்போதைக்கு நம்புவோம். இந்த அறிக்கைக்கு மீண்டும் நம்ம வருவோம். இதில் வந்து பல பேருக்கு அஜித் நன்றி சொல்கிறாரு. அதில் முக்கியமாக அவர் என்ன நன்றி சொல்கிறாருன்னா, என்னோடு, அதாவது என் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட அரசியல் தலைவர்கள் பல நேரங்களில் என்னோட கூட இருந்தவங்க அப்படின்லாம் அவர் சொல்கிறார். யாருன்னா அந்த அரசியல் தலைவர்களை அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த அரசியல் தலைவர்களோடு அவருக்கு ஒரு நெருக்கமான நட்பு இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது அஜித்தை தன்னுடைய மகனாகவே அவங்க நினச்சாங்க. பல நேரங்களில் குடும்பத்தோடு போய் அங்கே உட்காந்தெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. அதிமுகவே அவர் கையில் ஒப்படைக்கணுங்கிற மாதிரி அவங்க நினச்சதெல்லாம் இருந்துச்சு. அது வந்து ஒருத்தர், ஒரு பெரிய பத்திரிகையாளர் வந்து அதை பற்றிலாம் பேசுனதை எவ்வளோ பேர் கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் அப்போவே அது அரசல் புரசலாக பேசப்பட்ட விஷயந்தான். அப்போ பெரும்பான்மையான அரசியல் தலைவர்களோடு அஜித்துக்கு அந்த நேரத்தில் தொடர்பு இல்லைனாலும் ஜெயலலிதா அம்மா மறைந்த பிறகு அஜித் வந்து எல்லாருக்கும் பொதுவானவராக மாறிட்டார். அவர் மீது ஒரு கலரை நம்ம பாய்ச்சவே முடியாது. இவர் இந்த கட்சிக்கு ஆதரவானவர்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஒரு காலத்தில் வந்து கலைஞரை மேடையில் எதிர்த்து பேசியவர் அதற்காக ஒரு திமுகவுக்கு எதிரானவர்னு நம்ம எப்படி நினைக்கலையோ அந்த மாதிரி எல்லா கட்சியினருமே அஜித் நமக்கானவர்னு நினைக்கிற ஒரு இடத்தை வந்து அடைஞ்சிட்டார் அஜித். ஏன்னா அவருடைய தோற்றம் ஒன்று, தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு போகிற இன்னொரு பண்பு. எந்த நேரத்திலும் எவ்வளவுதான் வந்து அரசியல் பேசக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட வாயை வச்சுக்கிட்டு நம்ம பேசவே கூடாது, வேண்டாம், அது நம்ம வேலை இல்லை, அதற்கு சில பேர் இங்கே இருக்காங்க, அது அவங்க பார்த்துக்கிட்டோன்னு அவர் ஒதுங்கி போனது. இது எல்லாமா சேர்ந்து சமூகத்தின் பல்வேறு மட்டங்களில் இருக்கிறவங்க அஜித்தோடு நெருங்கி பழகுகிற சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கு. அதைத்தான் அந்த அறிக்கையில் அவர் சொல்கிறார். அரசு அதிகாரிகளை கூட குறிப்பிடுறார் அவர். அவருடைய வளர்ச்சிக்கு அவங்கெல்லாம் கூட உதவியாக இருந்திருக்கிறாங்க. அவருக்கு வழங்கப்பட்ட அந்த பத்மபூஷன் விருது, அதற்கு காரணமாக இருந்த பிரதமருக்கும் நன்றியை சொல்கிறாரு. இப்படி இந்த 33 வருடத்தை அஜித் வந்து இந்த ரெண்டு பக்கத்தில் கடந்துட முடியுமான்னா சத்தியமாக முடியாது தான். ஆனால் இந்த கடிதத்தை அவர் உருவாக்குகிற நேரத்தில் அவர் மனதில் என்னெல்லாம் என்ன ஓட்டம் ஓடி இருக்கும்னு நான் நினச்சி பார்க்குறேன். நிச்சயமாக அவர் சொன்ன மாதிரி பல வெற்றி தோல்விகளை கடந்து வந்திருக்கிறேன்னு அவர் சொன்னால் கூட பல அவமானங்களையும் தாண்டி வந்தவர் தான் அஜித். நானே வந்து முயற்சி பண்ணி தான் இந்த சினிமாவுக்கு வந்திருக்கேன், யாருடைய சிபாரிசும் இல்லாமல் நான் சினிமாவுக்கு வந்திருக்கேங்கிறத இந்த அறிக்கையில் அவர் குறிப்பிடுறாரு. எஸ்பிபி சொல்லி தான் அவர் போய் ஒரு பட கம்பெனியை பார்த்தாருங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ யாருடைய உதவியும் இல்லாமல் நான் வந்தேன்னு அவர் இந்த நேரத்தில் சொல்வதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சினிமாவை பொறுத்தளவுக்கு யாரும் யாருடைய தயவும் இல்லாமல் வரவே முடியாது. நீங்கள் என்னதான் பெரிய திறமைசாலியாக இருந்தால் கூட, அதோ பாரு, அவனை போய் பாரு, அந்த இடத்துல இத்தனை மணிக்கு திறந்துருக்கும், இந்த ஆஃபீஸ் இத்தனை மணிக்கு திறக்கும், இத்தனை மணிக்கு மூடும், அங்கே புழு சட்டை போட்டு ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவன்கிட்ட போ, அவன் உனக்கு வழி காட்டுவான்னு சொல்கிறதுக்கு கூட ஒரு ஆள் இங்கே தேவைப்படுது. அப்போ யாரோ ஒருத்தர் நமக்கு சொல்லாமல் நம்ம இந்த இடத்த அடையவே முடியாது. அந்த இடத்தில் மட்டும் அஜித் கொஞ்சம் யோசிக்காமல் அந்த வரிகளை போட்டாரோன்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி அஜித்தினுடைய வளர்ச்சி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நீண்ட காலமாக நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய போராளியினுடைய வாழ்க்கை தான் அஜித்தினுடைய வாழ்க்கை. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கி 33 வருடங்களை நிறைவு செய்திருக்கிற அஜித் வந்து இன்னும் போக வேண்டிய தூரம் வந்து பல வருடங்கள் இருக்குது. இந்த பல வருடங்களில் அஜித் மீண்டும் கொஞ்சம் அப்படி நெளிவு சுழிவோடு இருந்தால் தமிழ் சினிமாவினுடைய டாப் அவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கும் அவர் வரலாம். இந்த அரசியல் அது இதுன்னெலாம் கொஞ்சம் வார்த்தைகளை உள்ளே போட்டதுனால ஒருவேளை அப்படி கவனத்தை அந்த பக்கம் திருப்புவாரா அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னா அது அவருக்கு எப்பவுமே சரிப்பட்டு வராது. சினிமாவில் ஒரு பலமான எதிரியோட மோதிக்கிட்டே இருந்த அஜித் இன்றைக்கி அந்த பலமான எதிரி நமக்கு இல்லையே. ரஜினியோட அவர் மோத முடியாது. ஏன்னா ரஜினியை தன்னுடைய அண்ணனாக பார்க்குறாரு அவர். ஸோ அவர் வந்து ரஜினியோடு எந்த காலத்துலேயும் மோத மாட்டார். இப்போ இந்த சமீபத்தில் நடந்த coolie பட விழாவில் கூட ரஜினி அப்படி லேசாக அஜித் அப்படி பேசிட்டு போகிறாரு அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங்கை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ரஜினி விஜயை தவிர அஜித் நேருக்கு நேர் நின்று மோதுகிற ஆளே இங்கே கிடையாது. ஏன்னா எல்லாருமே அவருக்கு கீழே ஜூனியர்ஸ் தான், அவங்கள அந்த லெவலில் தான் அவர் பார்ப்பார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த அறிக்கையில் எனக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு யாருமே இல்லையேங்கிற ஒரு வெறுமையும் தென்படுது. அதையும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டாக வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த நீண்ட கால வருடம், இந்த 33 வருஷங்கிறது வந்து ஏதோ சாதாரண வருஷம் கிடையாது. ஒரு மனிதனின் வயதில் பாதி. ஸோ அத்தனை வருஷம் அவர் போராடி இங்கே வந்து இந்த இடத்துல நிற்கிறாரு. இன்னும் மிக நீண்ட தூரம் அவர் போகணும். இதேபோல் வெற்றிகளை குவிக்கணும்னு நாமும் வாழ்த்துவோம்.